குக்கர் விசில மறந்து உணவு வீணாகி போச்சா? இனி அந்த கவலையே வேண்டாம். வழங்குகிறோம் உலகின் முதல் விசில் கவுண்டர் குக்கர், புதிய அல்ட்ரா குரோனோ. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
அஜித்குமாருக்கு நடந்த இந்த நிகழ்வு இனி தமிழ்நாட்டுல எங்கேயுமே நடக்க கூடாதுங்க. அதை மெயினா நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். எங்களுடைய கண்டனத்தை, எதிர்ப்பை தெரிவிப்பதற்காக தான் இன்னைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக கருப்பு சீருடை அணிந்து எங்க கண்டனத்தை பதிய வைக்கிறோம். இப்ப அவங்க அம்மாவை பார்த்துட்டு வந்தேன், தம்பியை பார்த்துட்டு வந்தேன். அந்த அப்பாவி உயிர் என்ன தப்பு பண்ணுது? ஒரு விசாரணை கைதி தான் அவர், ஒன்றும் தீவிரவாதியோ கொலை குற்றவாளியோ கிடையாது. ஒரு விசாரணை என்ற பெயரிலே அழைத்து சென்று இவ்வளவு பெரிய ஒரு கொடுமையை, அதுவும் கோயில் வளாகத்துல வச்சு பண்ணியிருக்காங்கன்னா, நிச்சயமாக அந்த தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் கட்டாயம் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். மிகப்பெரிய தண்டனையாக அவங்களுக்கு ஆயுள் தண்டனை வழங்கணும். இல்லைன்னா அஜித்குமாரை அவங்க எப்படி துன்புறுத்துறாங்களோ அதே மாதிரி அவங்களும் துன்புறுத்தப்படணும். அப்பதான் இனி வருங்காலங்கள்ல இது போன்ற நிகழ்வுகள் தமிழ்நாட்டுல நடக்காம காவல்துறைக்கும் இது ஒரு அச்சுறுத்தலை இந்த அரசு ஏற்படுத்தணும்னு முதல்வரை நான் கேட்டுக்கிறேன். இன்னைக்கு காவல்துறையை தன் கையில வச்சிருக்காரு அண்ணன் ஸ்டாலின் அவர்கள். எனவே காவல்துறையை கட்டுப்படுத்துங்க. ஒரு லட்டிய கையில கொடுத்துட்டா யார வேணாலும் அடிக்கலான்றது கிடையாது. உண்மை நிலை என்ன என்பதை ஆராயணும். எல்லா இடத்துலயும் சிசிடிவி கேமரா போடணும். அங்க விசாரணைக்கு போறவர்களுக்கு உரிய பாதுகாப்பு இருக்கிறதா என்பதை ஒரு குழு அமைத்து கண்காணிக்கணும். எனவே இது போன்ற மரணங்கள், இது மாதிரி விசாரணை கைதிகளை கொலை செய்யும் சம்பவம் இனி தமிழ்நாட்டுல நடக்கக்கூடாது. இந்த 4-5 வருஷத்துல மட்டும் சற்றேறக்குறைய 24 விசாரணை கொலைகள் நடந்திருக்கு. லாக்டவுன் டெத்ஸ் நடந்திருக்கு. அது தவறுங்க. இது மிகப்பெரிய ஒரு தவறு. நிச்சயமாக விசாரணை கைதிகளுக்கு இது மாதிரி ஒரு நிகழ்வுகள் நடக்கக்கூடாதுன்னு நான் கேட்டுக்கிறேன். அந்த குடும்பத்திற்கு நியாயம் கிடைக்கணும். நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டும் யார் தப்பு பண்ணியிருந்தாலும். அந்த நிக்கிதா என்கின்ற பெண் சொன்னதின் பேர்ல தான் இவ்வளவு தூரம் பண்ணியிருக்காங்க. முதல்ல அந்த அவங்கள வர வச்சு என்ன நடந்தது என்பதை உண்மையே அந்த அம்மா கிட்ட கேட்கணும். ஏன்னா அவங்க மேலேயே பல்வேறு குற்ற வழக்குகள் இருக்கு. அவங்க சொன்னது உண்மையா? ஏன் அவங்களுக்கு எல்லா போலீஸ் அதிகாரிகளும் சப்போர்ட் பண்றாங்க? இதன் பின்னணி என்ன என்ற முழு விவரமும் நீதி அரசர்கள் விசாரணையில இருக்கு. வெளியே கொண்டு வர வேண்டும். இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக சிபிஐக்கு இந்த வழக்கு மாற்றணும். அது மட்டும் இல்லை, நீதி அரசர்களே இதற்குரிய விசாரணையை நடத்தி நிச்சயம் அந்த அஜித்குமாருக்கு நியாயத்தை வழங்கணும்.
இல்ல, முதலமைச்சர் ஏற்கனவே சிபிஐ விசாரணை அமைக்கணும்னு சொல்லிட்டாரு. இப்ப மீண்டும் நீங்க கோரிக்கை கொடுக்குறீங்க.
இல்ல, அதுதான் நான் சொல்றேன். இங்க பாருங்க, உண்மை வெளியே வரணுங்க. இன்னைக்கு எத்தனை சிபிஐ வழக்கு போயிருக்கு, எத்தனை உண்மை வெளியே வந்திருக்கு. அதனால என்ன சொல்றேன், சும்மா கண் துடைப்பு நாடகமா சிபிஐக்கு மாத்திட்டோம்னு சொல்லுங்க.
சிபிஐனால வந்து வழக்கு விசாரணை நீண்ட காலமாக அது தள்ளி போகப்படுது. இன்னும் வந்து சாத்தான்குளம் வழக்கு இன்னும் முடியல. அதனால சிபிசிஐடி விசாரிச்சாலே சீக்கிரமா முடிவு வரும் அப்படின்ற ஒரு கருத்து
கருத்தும் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல. சிபிஐயோ சிபிசிஐடியோ what ever it is, உண்மை நிலை துரிதமாக கண்டுபிடிக்கப்பட்டு தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் உரிய தண்டனை வழங்கப்பட வேண்டும். அதுதான் தேமுதிகவினுடைய கோரிக்கை. தமிழக அரசுக்கும் முதல்வருக்கும் நாங்க கொடுக்கிறோம்.
அதே மாதிரி உயர் அதிகாரிகளோட அழுத்தமும் இந்த பிரச்சனைக்கு, உயர் அதிகாரிகளோட அழுத்தமும் வந்து இந்த கொலைக்கு காரணமா சொல்றாங்க.
எதுங்க? ஆமா, அதைத்தான் நான் இப்ப சொல்றேன்.
அதை எப்படி பாக்குறீங்க?
யார் அவங்க? நிக்கிதான்றது யாருங்க? அவங்க என்ன பின்னணி? அவங்க அம்மா கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அந்த அம்மா உடனே எல்லா உயர் அதிகாரிகள், போலீஸ் ஆபீசர்ஸ் எல்லாம் ஏன் லைன்ல வந்து அந்த பையனை வந்து அடிங்க, துன்புறுத்துங்க, நகை எங்கன்னு கண்டுபிடிங்கன்னு ஏன் சொல்றாங்க? அப்ப என்ன இருக்கு பின்னணியில? யார் அந்த அம்மா? யாரு முதல்ல? அதனாலதான் சொல்றேன், அவங்கள முதல்ல கூட்டு வந்து விசாரணை செய்யணும் நீதி அரசர்கள். அந்த ஆக்சுவலி அன்னைக்கு என்ன நடந்தது என்று பல மர்மங்கள் இதற்கு பின்னாடி இருக்கு. அந்த மர்மங்க முடிச்சுகளை நிச்சயம் அவிழ்க்கணும். உண்மை நிலை மக்களுக்கு தெரியணும். அது ஏன்னா இனி இது மாதிரி ஒரு மரணம் தமிழ்நாட்டுல எங்கும் நடக்க கூடாது. ஏன்னா எங்க நம்மளுடைய பத்ரகாளி அம்மன் கோவில்லயே இது நடக்குது. அப்புறம் என்ன இருக்குங்க? அறநிலையத்துறை என்ன பண்ணுது? காவல்துறை என்ன பண்ணிட்டு இருக்காங்க? தமிழக அரசு என்ன பண்றாங்க? இதான் ஒரு இதுவா? நிச்சயம் இதெல்லாம் வந்து தண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம், கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம்.
அதே மாதிரி இதே மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து வந்து காவல்துறை மேல பாத்தீங்கன்னா கண்டினியூவா அடுத்த ஒரு இடத்துல இதே மாதிரி சம்பவம் நடந்திருக்கு. இது மாதிரி தொடர்ச்சியா அந்த புகார்கள் வந்துகிட்டே இருக்கு.
இல்ல, அதுதான் நம்ம சொல்றோம். இன்னைக்கு ஆட்சியில இருக்கிறவங்க தான் அதுக்கு வந்து ஸ்ட்ராங் ஒரு சட்டத்தை போடணும். நீதி அரசர்களும் ஒரு சட்டத்தை போடணும். சிசிடிவி கேமரா வச்சு விசாரணை நடக்கின்ற அந்த மையத்தை ஃபுல் சிசிடிவி கேமரா அதுக்கு ஒரு முக்கியமான ஒரு நடுநிலையான இடத்துல அதுக்கு ஒப்படைக்கணும். அவங்க ஆய்வு செய்யணும். முதல்ல அடிக்கிறத நிறுத்தணும். இப்ப லண்டன்ல எல்லாம் போலீஸ் அதிகாரிகள் எந்த குற்றவாளியும் அடிக்கிறதை தடை செய்திருக்காங்க. அது போல ஒரு சட்டத்தை தமிழ்நாட்டிலையும் கட்டாயம் கொண்டு வரணும். உண்மையிலேயே அவங்க தப்பு செய்தவர்களாக இருந்தால் அதற்குரிய தண்டனை நீதி அரசர்கள் கொடுக்கட்டும், ஜெயில போடட்டும். இவனுக்கு தீவிரவாதியோ கொலை குற்றவாளியோன்னா அதுக்குரிய தண்டனை நீதி அரசர்கள் தரட்டும். இது விசாரணை தான். அது உண்மையா பொய்யானே தெரியறதுக்கு முன்னாடி யாரு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா அஜித் குமார் அடிச்சு கொல்றதுக்கு? பெத்த வயிறு பத்தி எரியுதுல
மேடம், இப்ப இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் முதல்வர் வந்து வீட்டுமனை பட்டா கொடுத்திருக்காங்க. அடுத்தடுத்த கட்சிக்காரங்களாம் வந்து பாக்குறாங்க. முதல்வர் இதுவரை எடுத்த நடவடிக்கை உங்களுக்கு திருப்திகரமா இருக்கா?
இல்லைங்க. நான் அதை தான் இப்ப மீட்டிங்ல தான் பேசினேன். இன்னைக்கு வீட்டு மனை பட்டா கொடுக்கறதுனாலயோ அந்த தம்பிக்கு வேலை கொடுக்கறதுனாலயோ இன்னைக்கு போன உயிர் திரும்ப வந்துருமா?
சாரிமா சாரிமான்றாரு. இன்னைக்கு அந்த அம்மா குழந்தைய அவங்க பையனை இழந்துட்டு நிக்கிறாங்க. அந்த அம்மாவுக்கு அந்த பையனை திருப்பி தர முடியுமா? முடியாது. அதனாலதான் நான் சொல்றேன், இன்னைக்கு ஒரு கன்சர்ன்ல தான் அவர் சாரி சொல்றாரு, அது நம்ம தப்பா சொல்ல வேணாம். பட் இதுவே வந்து இறுதியா இருக்கணும். இதுவே இனிமேல் இந்த மாதிரி டெத்ஸ் நடக்க கூடாது, மரணங்கள் இது மாதிரி நடக்கக்கூடாது என்பதை முதல்வர் அவர்கள் ஸ்ட்ராங்கா இன்னைக்கு அவர் ஒரு ஜிஓ பாஸ் பண்ணி சட்டத்தை கொண்டு வந்து லட்டிய முதல்ல போலீஸ்காரங்க கையில இருந்து வாங்கணும். விசாரணைக்கு அழைத்து போறவங்களே முதல்ல அடிக்கிற உரிமையை பறிக்கணும். விசாரணை செய்யுங்க, உண்மையில் தப்பு பண்ணீங்கன்னா அவங்களை ஜெயில போடுங்க. அதை விட்டுட்டு நீங்க லாக்டவுன்லயே லாக் பண்ணிட்டு கொண்டு போய் விசாரணை கைதியா இருக்கிற போய் அடிச்சு கொல்றது மிக தவறுங்க. அது நடக்கக்கூடாது.
தனிப்படையை கலைச்சிருக்காங்க. இதை பத்தி தனிப்படையை கலைச்சிருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய அது கருத்து?
ஆமா இல்லைங்க, இன்னைக்கு டிஎஸ்பியவே சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க, பல அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. இது தீர்வு இல்ல, இது ஒரு ஐவாஸ், புரியுதுங்களா? இன்னைக்கு அவங்க போலீஸ்காரங்க ஃபேமிலி வந்து ரோட்ல உட்காந்து மறியல் பண்றாங்க. அப்ப என்ன நியாயம் இருக்கு? புள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுகின்ற நிலை இது. இது தீர்வு கிடையாது. இதுக்கு தீர்வு என்னன்னா சட்டம் ஸ்ட்ராங்கா இயற்றப்பட வேண்டும். தண்டனை பெற்றவர்கள் செய்தவங்க யாரோ அவர்களுக்கு உரிய தண்டனையை இந்த அரசும் நீதி அரசரும் பெற்று தரணும். அதுதான் இதுக்கான உண்மை தீர்வு.